We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.
நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியோடு உங்களை சந்தித்திருப்பதில் மகிழ்ச்சி. வார வாரம் கலைஞர்களுடைய நேர்காணலுக்கூடாக இந்த நிகழ்ச்சி அலங்கரிக்கப்பட்டுக் கொண்டிருப்பது உங்களுக்கு தெரியும். காணொளி பாடல்கள், குறும்படம், ஆவண திரைப்படங்கள், முழு நீள திரைப்படங்கள் என்று சொல்லி அந்த திரைப்படங்கள் தொடர்பாக பயணிக்கின்ற எங்களுடைய கலைஞர்களை நாங்கள் இந்த நிகழ்ச்சி கூடாக இணைத்திருக்கின்றோம். திரைக்கு பின்னால் நின்று உழைக்கின்ற ஒவ்வொருவரும் மிக பெருமதியானவர்கள். நாங்கள் திரையிலே தோன்றுபவர்களை மட்டும் பார்த்து தூக்கி வைத்து கொண்டாடுகின்ற அந்த நிலை மாற வேண்டும். திரைக்கு பின்னால் அதனை உருவாக்குவதற்காக பாடுபடுகின்ற ஒவ்வொருவரும் ஆத்மார்த்தமாக நினைவு கூறப்பட வேண்டியவர்களே. அவ்வாறு இருக்கையில் இந்த படைப்பிலே பணியாற்றிய ஒவ்வொருவரையும் நாங்கள் நினைத்துக் கொண்டு அந்த படைப்புகளுக்கூடான கலைஞர்களை நாங்கள் இந்த நிகழ்ச்சியிலே உங்களோடு இணைத்திருக்கின்றோம். கடந்த வாரங்களிலே ஊழி திரைப்படம் தொடர்பான கலைஞர்களை இணைத்துக் கொண்டிருந்தோம். இந்த வாரமும் ஊழி திரைப்படத்திலே இணைந்து கொண்டிருந்த திரைப்பின் கலைஞர்களாக தங்களை இந்த படைப்புக்காக அர்ப்பணித்த ஒரு கலைஞரோடு தான் நாங்கள் இப்பொழுது இணைந்து கொள்ள காத்திருக்கின்றோம். ஏடி அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் என்று சொல்லி அது பல வகைகளிலே பல பிரிவுகளுக்குள்ளே ஒவ்வொரு பகுதிகளாக பயணித்துக் கொண்டிருக்கும். அந்த வகையில் ஊழி திரைப்படத்திலே அசோசியேட் டைரக்டராக பணியாற்றியிருந்த லிப்சி அவர்களோடு தான் நாங்கள் இன்றைய தினம் இணைந்திருக்கின்றோம். அவரை இப்பொழுது இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் லிப்சி.
வணக்கம், நான் MN லிப்சிஜா. இந்த ஊழி திரைப்படத்துல வந்து இணை இயக்குனராக வேலை செய்திருக்கிறேன்.
இந்த இணை இயக்குனருக்கான உங்களுடைய சந்தர்ப்பம் இந்த ஊழி திரைப்படத்திலிருந்து எவ்வாறு உங்கள் கைக்கு கிடைத்தது?
நான் வந்து சகோதர மொழி திரைப்படத்துல வந்து நான் வேலை செய்து கொண்டிருக்கிற நேரத்துல ஆகாசூடிய அறிமுகம் எனக்கு கிடைச்சது. ஆகாசூடாகவே இந்த ஊழி திரைப்படத்துல வந்து ஒரு இணை இயக்குனராக வேலை செய்யறதுக்கான சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சது.
சரி, அது கூடாகத்தான் இப்ப இந்த ஊழி திரைப்படத்திலே உங்களுக்கான சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. சரி, இதுவரையில் லிப்சியா நீங்கள் இயக்குனராக எத்தனை படைப்புகளிலே பணியாற்றி இருக்கிறீர்கள்? உங்களுடைய படைப்புகள்?
நான் சொந்தமாக வந்து 6 குறுந்திரைப்படங்களை எழுதி இயக்கியிருக்கிறேன். அந்த வகையில வந்து சினிமாவுக்குள்ள வந்து நான் வேறு வேறு பரிமாணங்களுக்குள்ள வேலை செய்து கொண்டிருக்கிறேன்.
சரி, இந்த திரைத்துறையிலே வந்து பெண்களுடைய பங்களிப்பு மிக கணிசமான அளவில் தான் இருக்கிறது. அநேகமாக நடிபாகம் சார்ந்த பகுதிகளிலே அநேக பெண்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த தொழில்நுட்ப பிரிவு, இயக்கம் மற்றும் ஏனைய துறைகளிலே பெண்களுடைய பங்களிப்பு கணிசமாகத்தான் இருக்கிறது. நீங்கள் எவ்வாறு இந்த துறையை உங்களுக்கு வசீகரமான ஒரு துறையாக நீங்கள் எவ்வாறு தெரிந்து கொண்டீர்கள்? அதற்கான காரணம் எப்படி உங்களுக்குள்ளே உருவானது?
எனக்கு வந்து இது விருப்பம் என்று சொல்ல முடியாது. நான் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முதல், அதாவது 2009 யுத்தத்துக்கு பின்னராக வாழ்ந்து கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்துல இந்த கலைத்துறை வந்து என்னுடைய வாழ்க்கையை வந்து மாற்றியதுன்னு சொல்லலாம். அந்த என்னுடைய கண்ணீரை துடைத்தது என்றுதான் சொல்ல முடியும். அது ஏற்கனவே நிறைய மீடியாக்கள் அந்த மாதிரி வந்தது. அப்ப அந்த விஷயத்தை நான் பிடிச்சு கொண்டேன். என்னுடைய வாழ்க்கையை வந்து இந்த கலைத்துறை மாற்றி இருக்கின்றபடியாக இன்னும் நிறைய பேருக்கு இது ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். அப்ப அப்படி இருக்கிற விஷயங்களை நான் ஒரு திரைத்துறையில இல்லாட்டி ஒரு கலைத்துறையில இப்படி கொண்டு வரலாம் என்றதுக்காக நான் இந்த துறையை தெரிவு செய்தேன்.
உங்களோடு சேர்ந்து ஏனைய பெண்களும் இந்த துறையிலே பயன்பெற வேண்டும் அல்லது அவர்களும் இதற்கான அனுபவங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற முயற்சிகளிலே நீங்கள் இதுவரையில் ஈடுபட்டிருக்கின்றீர்களா?
நான் 2015ஆம் ஆண்டுல இருந்து நான் இந்த கலைத்துறையில நான் வந்து பயணித்து கொண்டிருக்கிறேன். நிறைய பேர் வந்தவங்க என்னோட நிறைய பேர் வந்த இடத்துல அவங்க வந்து அப்பப்ப வந்து படங்கள்ல நடிச்சிருக்காங்க, நிறைய வாய்ப்புகள்ல அவங்க செய்திருக்காங்க. எனக்கு அப்ப அந்த காலகட்டத்துல எனக்கு கிடைக்கல சந்தர்ப்பங்கள். ஆனா நான் தேடி பயணிச்சு கொண்டிருந்தேன். இன்றைக்கு அவங்களெல்லாம் இல்லை. இன்றைக்கு என்னைய பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டு கொண்டிருக்காங்க. ஆனா எனக்கு அது ஒரு கவலையா இருக்குது. ஏன்னா அவங்க வந்து நடிச்சாங்க, இன்றைக்கு இல்லையே, இந்த மாதிரி மேக்கப் ஆர்ட்ஸ் இருந்தாங்க, இன்றைக்கு இல்லையே, இன்றைக்கு எனக்கு ஒரு மிக ஒரு கவலையா இருக்குது. இப்படி இருக்கக்கூடாதுன்றதான் நான் நினைக்கிறேன்.
சரி, இந்த ஊழி திரைப்படத்திலே உங்களுடைய வகிபாகம் எந்தெந்த பகுதிகளிலே ஆதிக்கம் செலுத்தி இருந்தது?
நான் ஊழி திரைப்படத்தை பொறுத்த மட்டும் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தாலும் அந்த இயக்குனர் வந்து சினிமா செய்ய வேணும் என்ற ஒரு விருப்பம் அவருக்கு இருந்தது. அப்ப அந்த விருப்பத்துக்கோட சேர்ந்து இப்ப கதை எனக்கு ஃபுல்லாக ஆரம்பத்திலேயே எனக்கு தெரியும். நான் ஒரு இயக்குனர் என்றதை தாண்டி அவர் கதை எனக்கு சொல்லியிருந்தார் முழுமையாக. அந்த கதைக்கு என்னால எவ்வளவு உயிர் கொடுத்து வேலை செய்ய முடியுமோ, எவ்வளவு அர்ப்பணிப்போட வேலை செய்ய முடியுமோ என்றதை வச்சுக்கொண்டு நான் அவரோட பயணிச்சேன்.
இதுல வந்து குறிப்பா இப்ப ஏடி அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அண்டேக்ல வந்து ஒவ்வொரு பகுதி துறை சார்ந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இருப்பாங்க. அதுக்குள்ள உங்களுக்கு வழங்கப்பட்ட பொறுப்பு என்ன?
நான் வந்து எனக்கு வழங்கப்பட்டது வந்து டயலாக், அதாவது அவர் கதைக்கிறதான கருத்து, வசனம் வந்து சரியான முறையில அவங்க கதைக்கணும், அதை வந்து சரியா கைட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தவர். ஏன்னு சொன்னா நான் இங்க வாழுகிற ஒரு நபரா இருக்கிறபடியா இங்க இருக்கிற மொழி நடைகள் வந்து ஈஸியா இருக்கும். அதை வந்து அவங்க சரளமா பேசக்கூடிய தன்மையில நான் அதை சொல்லிக் கொடுப்பேன்ன்றதால அந்த ஒரு இடத்துல என்னை வச்சிருந்தவங்க.
சரி, இந்த ஊழி திரைப்படத்துக்குள்ளே நான் ஏற்கனவே கலைஞர்களிடம் கேட்கின்ற ஒரு கேள்விதான். ஒவ்வொரு படைப்புகளும் அவர்களுக்கு ஒவ்வொரு விதமான அனுபவங்களையும் ஏதாவது ஒரு மாற்றங்களையும் அவர்களுக்குள்ளே உண்டு பண்ணும். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஊழி திரைப்படம் உங்களுக்குள்ளே ஏற்படுத்திய மாற்றம் அல்லது அனுபவ ரீதியாக ஏற்படுத்திய மாற்றம் அவை பற்றி கூற முடியுமா?
நான் வந்து சினிமா ஆண்டு வரைக்குல ஸ்டார்ட்லயே எனக்கு ஒரு குறுந்திரைப்படத்துக்கு ஒரு பெரிய டிபார்ட்மெண்டோட நான் வேலை செய்தேன். நான் அப்படி அப்படியே போய்க்கல ஸ்டார்ட்டுக்கு ஒரு 10 டிபார்ட்மெண்ட், அப்புறம் 15 அப்படி அப்படி தொடர்ந்து வரைக்கும் இது அதை தாண்டி கொஞ்சம் பெரிய டிபார்ட்மெண்டா இருந்தது. இப்ப வேலை செய்யல எப்படி இந்த சிஸ்டத்தை வச்சுக்கொண்டு வேலை செய்யறாங்கன்றதை நான் லேர்ன் பண்ணி கொண்டேன். இப்ப நானும் ஒரு இயக்குனரா இருக்கிறபடியா எனக்கு இது வந்து உதவியா இருக்கும். நான் அதை லேர்ன் பண்ணணும் என்றதுக்கு தான் முக்கியமா அதுல இணைஞ்சு கொண்டது. இதுல இருந்து எப்படி புதுசா நான் கற்றுக்கொள்ளலாம், அந்த மாதிரி விஷயங்களை நான் கற்றிருக்கிறேன். நான் இப்பயும் செயற்படுத்தி கொண்டிருக்கிறேன்னு நினைக்கிறேன்.
ஒரு இயக்குநராக நீங்கள் பணியாற்றிய படைப்புகளிலே ஏராளமான விடயங்களில் நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைத்திருக்கும். எங்களுடைய ஏராளமான கலைஞர்களுடைய குணவியல்புகள், அவர்களுடைய பலம் என்ன, பலகீனம் என்ன, எல்லாவற்றையுமே நீங்கள் அறிந்திருக்க வாய்ப்பு இருந்திருக்கும். அந்த வகையிலே எங்களுடைய கலைஞர்கள், இந்த ஈழத்து திரைத்துறை கலைஞர்கள் என்று பார்க்கின்ற பொழுது நீங்கள் வேலை செய்த அனுபவத்தை வைத்துக் கொண்டு எங்களுடைய கலைஞர்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, உங்களுடைய கருத்து என்ன?
பலவீனம் என்று சொல்லி பார்க்கையில வந்து ஒரு கோஆர்டினேஷன், ஒரு ஒற்றுமை என்ற ஒரு தன்மை வந்து இல்லை என்று நான் நினைக்கிறேன். ஆனா அதை வந்து நான் குறையாவும் சொல்ல இல்லை, அது பலவீனம் மட்டும் சொல்ல இல்லை. அது ஏன்னா அந்த அளவு தூரத்துக்கு இன்னும் எங்களுடைய சினிமா வந்து நாங்க புரிஞ்சு கொள்ள இல்லை. பலமண்டு பார்க்கல இன்றைய கட்டத்துல வந்து நிறைய பேர் வந்து இந்த கலைத்துறையை வந்து வளர்க்கணும், ஏதாவது ஒன்று செய்யணும், என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றணும் வந்து நிறைய பேர் வராங்க. இன்றைக்கு அது ஒரு பேசு பொருளா இருக்குது என்றது ஒரு பலமா நான் நினைக்கிறேன்.
ஆனால் குறிப்பாக எங்களுடைய கலைஞர்கள் என்று பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு குழுக்களாக அவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். சில நேரங்களிலே எல்லா குழுக்களையும் இணைத்து பயணிப்பது அவர்களுக்கு சிரமமாக இருக்கலாம். ஒரு படைப்பை செய்வதில் நிறைய பொருட்செலவுகளை எதிர்நோக்க வேண்டியிருக்கும். அப்படிப்பட்ட சில விடயங்களை மட்டுப்படுத்துவதற்காக நம் நண்பர்கள் வட்டமாக சேர்ந்து படைப்புகளை படைப்பது வந்து இப்பொழுது இயல்பாகிக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்திலே அந்த படைப்பு வெளிவருகின்ற பொழுது அந்த நண்பர்கள் வட்டத்துக்குள்ளே மட்டும்தான் அந்த படைப்புகளுக்கான அத்தனை முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுகிறது. ஆனால் ஏனையவர்கள் வந்து அதற்கான ஒத்துழைப்பையோ அல்லது அது மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி உதாரணமாக சமூக வலைத்தளங்களுக்கூடாக அவற்றை ஷேர் செய்வது அல்லது வேறு ஏதாவது வகையிலே அவற்றுக்கான ஒத்துழைப்பு வழங்குவது என்பது வந்து மிக குறைவாகவே இருக்கிறது. இதற்கு நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட ரீதியிலே கலைஞர்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு அறிவுரை அல்லது ஒரு வேண்டுகோள் என்று சொல்லி நீங்கள் எதை கூறுவீர்கள்?
வேண்டுகோள் என்று கூற முடியாது. இன்றைக்கு மற்ற நாடுகளுடைய சினிமா வந்து வெளியில வாரத்துக்கு தெரிகிறதுக்கு, லைக் ஒரு மூலையில இருக்கிற ஒருவனுடைய திறமை வெளியில வாரத்துக்கு காரணம் வந்து மீடியா தான். ஏதோ ஒரு வகையில அவங்கள வெளியில கொண்டு வராங்க. அப்ப இங்க இருக்கிற சினிமாவுக்கும் அதிகள வாய்ப்பு எங்களுக்கு இந்த ஊழி படத்துக்கு நீங்க உங்களோட மீடியா சப்போர்ட் பண்ண மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கீங்க. இதே மாதிரி தொடர்ந்து நீங்க எல்லா கலைஞர்களையும் ஊக்கப்படுத்தும் முகமாக இந்த மீடியா வந்து அதிக அளவு சப்போர்ட் பண்ணணும் என்றதுதான் என்னுடைய விருப்பம். அப்படி வரைக்குல ஒரு போட்டித்தன்மையும் அங்க யார் ஜெயிக்க போறாங்க, அந்த சினிமா எப்படி ஜெயிக்க போறதுன்றது கட்டாயம் நடக்கும்.
ஒரு ஆரோக்கியமான ஒரு போட்டி ஒன்று அங்க நிலவக்கூடிய வாய்ப்பு இருக்குது என்ன? சரி லிப்சியா, தொடர்ந்து நீங்க இந்த ஊழி திரைப்படத்தை தொடர்ந்து வேறு எந்தெந்த படைப்புகளிலே இப்பொழுது நீங்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றீர்கள்?
ஊழி திரைப்படத்துக்கு பிறகு இப்ப நான் வந்து இன்னொரு முழு நீள திரைப்படத்தோட வேலை செய்து கொண்டிருக்கிறேன் ப்ரொடக்ஷன் சைட்டில்.
ம்.
அது கட்டாயம் இந்த மாதம் முடிவுல இல்லாட்டி ஒரு நடுப்பகுதியில அதை ஷூட்டிங் தொடங்கும் என்று நினைக்கிறேன்.
ம்.
அதுதான் எனக்கு அடுத்ததாக கிடைச்ச ப்ராஜெக்ட்.
ம். சரி, சில படைப்புகள் எங்களுக்கு ஆத்மார்த்தமான திருப்தியை கொடுக்கும். இந்த படைப்பு செய்தது எனக்கு ஒரு மிகப்பெரிய திருப்தி, அதாவது என்னுடைய எண்ணம் ஓரளவாவது இந்த படைப்பிலே பூர்த்தியாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி உங்களுடைய படைப்புகளுக்குள்ளே நீங்கள் திருப்திப்பட்டு கொண்ட படைப்பு எது? எந்த காரணத்துக்காக அது திருப்தி என்று உங்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது?
நான் தனித்துவமா இப்ப ஒரு படைப்புல தான் நான் திருப்தி அடைந்திருக்கேன்னு நான் சொல்ல முடியாது. ஏண்டா நான் முற்று முழுதா என்னை அர்ப்பணிச்சுதான் ஒவ்வொரு படத்துக்கும் நான் போய் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். அப்ப என்னுடைய வேலை என்னமோ அதை வந்து நான் முழுமையா செய்திருக்கிறேன் என்றது எல்லா படத்திலையும் நான் திருப்தி அடைந்திருக்கேன்.
ம்.
என்னுடைய வேலை ரீதியாக படம் என்றதான இந்த படத்துக்கு நான் ஒரு வேலையை சரியா திருப்தி அடைந்தேன்.
ம். தாண்டி உங்களுடைய பங்களிப்பு ரீதியாக நீங்கள் திருப்தி அடைஞ்சிருக்கீங்க. உங்களுக்கு தெரியும், நம்முடைய பண்பாடு கலாச்சாரம் இவைகளுக்கு அப்பால் சமூக கட்டமைப்புகளுக்குள்ளே பெண்கள் மீதான சில பார்வைகள் இருக்கிறது, சில கட்டுமானங்கள் இருக்கிறது, சில வரையறைகளை அவர்கள் வகுத்துக் கொண்டிருக்கிறார்கள் பாரம்பரியமாக. அந்த அந்த போர்டர்ஸ், அந்த எல்லைகளை தாண்டி அவர்கள் வெளியே செல்வது என்பது வந்து சிலரால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத பல விடயங்களாக கூட இருக்கிறது. இது இறுதி கேள்வியாக இருக்கிறது, இதுக்கு சுருக்கமான பதில் எனக்கு தேவை. ஒரு பெண்ணாக நீங்கள் இப்படிப்பட்ட சினிமா துறையிலே இயங்குவது நிறைய சவால்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கும் நிச்சயமாக. ஏன்னு சொன்னால் சாதாரணமாக எங்களுடைய பெரியவர்கள் பெண்கள் இந்த துறையிலே பயணிப்பது இப்பொழுது வரைக்கும் ஆரோக்கியமானது அல்ல என்கின்ற ஒரு நிலைப்பாடோடு தான் இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் ஒரு பெண்ணாக இந்த அளவு சாதித்து காட்டியிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த துறையிலே சாதிக்க வேண்டும் என எண்ணுகின்ற பெண் பிள்ளைகளுக்கு வழங்குகின்ற ஒரு விடயம், அறிவுரை அல்லது ஒரு கருத்து எதுவாக இருக்கும்?
நிச்சயமாக இப்ப நீங்க சொல்ற மாதிரிதான் இந்த சமூகத்துல இருக்குது. இந்த துறை சார்ந்து வருகிற ஒவ்வொரு பெண்களும் வந்து தங்களுடைய சுய ஒழுக்கத்துல சரியா இருக்கணும். இந்த துறையில, அது இந்த துறை மட்டுமில்லை, இந்த துறையில வரைக்கும் அது பெரிய பேசு பொருளா வருது. அவங்களோட சுய ஒழுக்கத்தை அவங்க தான் காத்து கொள்ளணும். அது சரியா நடகி பிறகுல அவங்க ஜெயிப்பாங்க. இன்றைக்கு நான் மட்டும் இல்ல, நிறைய பேர் ஜெயிச்சு கொண்டுதான் இருக்காங்க பெண்களா. அவங்களுடைய விஷயங்கள்ல சரியாக இருக்கிறாங்க. எங்களோட பர்சனல் எது பிரவேசி எதுன்றதை அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்ளணும். அப்ப அது சரியான முறையில நடக்கல நிச்சயமா அவங்க ஜெயிப்பாங்க. இதை வந்து ஒவ்வொரு பெண்களும் அவரை தங்களுக்குள்ள ஏற்றுக்கொள்ளணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
சரி, ஒட்டுமொத்தமாக இந்த பெண்களுக்கான முன்னுதாரணமாக நிறைய படைப்புகளை நீங்கள் பணியாற்றியிருக்கிறீர்கள். உங்களுக்கு உங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுடைய கலை பயணம் இன்னும் இன்னும் அடுத்த கட்டங்களை, எல்லைகளை தொட்டு உங்கள் கனவுகள் பூர்த்தியாக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த வாழ்த்துக்களை டான் தொலைக்காட்சி குடும்பம் சார்பாக உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டமைக்காக உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். சரி நேயர்களே, ஊழி திரைப்படத்தினுடைய டெக்னிக்கல் யூனிட்ஸ் மற்றும் அதனுடைய ஆக்டர்ஸ் சொல்லி நிறைய விஷயங்களை நாங்கள் பார்த்திருக்கோம். இன்றைய தினம் அதனுடைய ஏரியாக பணிபுரிந்த லிப்சியா அவர்களோடு இதுவரை நேரமும் நாங்கள் பயணித்திருந்தோம். சிறிய இடைவேளையின் பின்னர் இந்த திரைப்படத்திலே பயணித்த அடுத்த இருவரோடு நாங்கள் இணைந்து கொள்ள காத்திருக்கின்றோம். சிறிய இடைவேளையின் பின்னர் மீண்டும் சந்திக்கலாம். இது beatbox.
We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, pray. We're taking it all the way.
Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.
சிறிய இடைவெளியின் பின்னர் மீண்டும் இணைந்திருக்கின்றோம். இது பீட்பாக்ஸ். இன்றைய தினம், இன்றைய நாளிலே நாங்கள் ஊழி திரைப்படத்திலே பணியாற்றிய கலைஞர்களோடு தான் நாங்கள் இணைந்து கொண்டிருக்கின்றோம். முதல் பகுதியிலே ஏடியாக இணைந்து கொண்டிருந்தவரோடு நாங்கள் பணியாற்றியிருந்தோம். இந்த பகுதியிலும் ஏடி அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் மற்றும் சினிமாட்டோகிராஃபி அசிஸ்டன்ட்ஸ் இருவரோடும் தான் நாங்கள் பயணிக்க காத்திருக்கின்றோம். அவர்களை இணைத்துக் கொள்ளலாம் நிகழ்ச்சியோடு. வணக்கம்.
வணக்கம்.
நீங்க வந்து கொஸ்டியூம் டிபார்ட்மெண்ட் அசிஸ்டன்ட் டைரக்டர். உங்களுடைய பேர் என்ன?
மனோஜ்
மனோஜ். ஓகே மனோஜ், உங்களோட சொந்த இடம்?
ஹட்டன்.
இந்த திரைப்படத்தோடு ஒரு காஸ்டியூம் டிசைனிங் ஏரியாக இணைந்து கொள்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைத்தது?
வாய்ப்பு வந்து ரஞ்சித் சாரோட சினம்கொள் திரைப்படத்துக்கு பிறகு, சார் வந்து யூனிவர்சிட்டியில் மீடியா ஸ்டடி ஸ்டூடெண்ட்ஸை மீட் பண்ணியிருந்தார். அவங்களுக்கு வந்து ஒரு ஷோ ஒன்று போட்டு காட்டி அது பற்றின ஃபீட்பேக்கெல்லாம் எடுத்தப்ப சார் வந்து அன்னைக்கு சொல்லிட்டு போனார், என்னோட அடுத்த படத்துக்கு வந்து கண்டிப்பாக இவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க, அப்போ இவங்களில் ஒரு சினிமாவில் ஆர்வமாக இருக்க இவங்களில் ஒரு டீமுக்கு வந்து நான் வந்து வாய்ப்பு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி ஊழி படத்துக்கு வந்து காஸ்டிங் கால் பண்ண மாதிரி எங்களோட ப்ரொஃபஸர் ரகுராம் சார் அவரோட கதைச்சி சினிமாவில் ஆர்வமாக இருக்கிறவங்களுக்கு நான் வாய்ப்பு கொடுக்குறேன் சார், ஸோ என்னோட படத்தில் வேலை செய்கிறதுக்கு உங்களுடைய மாணவர்களுக்கு விருப்பம்னா வர சொல்லியிருந்தார். அப்படிதான் நான் போயிட்டு என்னோட சேர்ந்து என்னோட யூனிவர்சிட்டியில் ஸ்பெஷல் மீடியா ஸ்டடி ஸ்பெஷல் படிக்கிறதுல 8 பேர் அப்ளை பண்ணி போனோம் வேறு வேறு டிபார்ட்மெண்ட்களுக்கு. அது மாதிரி நானும் ஒரு டைரக்ஷன் டீமுக்கு தான் போனேன். அதில் எனக்கு வழங்கப்பட்ட பொறுப்பு வந்து காஸ்டியூம் டிபார்ட்மெண்ட்டுக்கு பொறுப்பாக ஏடியா என்னை சார் அப்பாயிண்ட் பண்ணார். அப்படிதான் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது என்னோட ப்ரொஃபஸர் மூலமாக ரஞ்சித் சாருக்கு.
கொஸ்டின் டீமுக்கு வந்து, அதாவது காஸ்டியூம் டிசைனரா மெயினா யார் அதுல ஒர்க் பண்ணியிருந்தாங்க?
அதில் காஸ்டியூம் டிசைனராக ஒர்க் பண்ணது வந்து மிஸ் தரங்கினி ரகுநாதன் சொல்லி ஒரு அக்கா. அவங்க வந்து இந்தியாவில் 2-3 ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணிட்டு ஸ்ரீலங்கா வந்தப்போ, அவங்க ஸ்ரீலங்கா தான், அவங்க இப்போ ஸ்ரீலங்காவில் இருக்கிறாங்க. ரஞ்சித் சாரோ ஸ்ரீலங்காவில் அவங்களுக்கு முதல் படம் ரஞ்சித் சாரோட ஊழி படம்.
சரி, அடுத்தது உங்களுடைய பேர்?
எனக்கு பேர் சஞ்சீவ்.
சஞ்சீவ். உங்களுடைய வகைபாகம் இந்த படத்துல எப்படியாக அமைந்திருந்தது?
இதில் வந்து என்னோட வைவாகம் வந்து அசிஸ்டன்ட் சினிமாட்டோகிராஃபராக ஒர்க் பண்ணியிருந்தேன். இது வந்து காஸ்டிங் கால் பண்ணப்போ சார் ஹோட்டலில் ஒன்று மீட் பண்ணேன். மீட் பண்ணிவிட்டு அதில் சான்ஸ் தந்தார். நீங்கள் இப்படி இந்தியாவிலேருந்து வருவார் டிஓபி, நீங்கள் அவருக்கு அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண சரி என்று தந்தார்.
ம்.
அதான் இந்த வைபவம்.
எப்படி நீங்க அந்த சினிமாட்டோகிராஃபி அந்த துறையிலான உங்களுக்கு ஆர்வம் இருக்குதா?
அந்த துறையெல்லாம் எனக்கு ஆர்வம் இருந்தது. ஏஎல் முடிச்ச பிறகு தான் அந்த ஆர்வம் எனக்கு வந்தது. அது வந்து என்ன ஃப்ரெண்ட்ஸ் தான் முக்கியமான காரணம்.
ம்.
அதுக்கு பிறகு வந்து நான் நார்மலாக வந்து ஸ்டுடியோஸில் ஒர்க் பண்ணி கொண்டு இருந்தேன். அப்புறம் ஒரு நாள் தான் இந்த அண்ணன் கோபி அண்ணான்ற ஒருத்தரை மீட் பண்ணி அவர் தான் சொன்னார், இப்படி டேரக்டர் ஆள் இருக்கிறார், நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா இப்படி ஒரு சான்ஸ் இருக்குது, அதில் ஒர்க் பண்ணலான்ட்டு. ஆனால் நான் எதிர்பார்த்து போனது வந்து நார்மலாக ஒரு சின்ன ஃபிலிம் ஒன்றில் ஒர்க் பண்ணலான்ட்டு.
ம்.
ஆனால் அங்கே போய் பார்த்தா தாங்க ஒரு ஃபீச்சர் ஃபிலிம். அது வந்து அதை விட அங்கே அது வந்து சத்யசூரியன் சார்ட்ட அசோசியேட்டாக ஒர்க் பண்ணுறா, இங்கே டிஓபியாக ஒர்க் பண்ண போகிறார்.
ம்.
அதை விட முக்கியமான இது வந்து அரியலெக்ஸா மினியில் நாங்கள் செய்ய போகிற ஒரு படம் உண்டு. அது வந்து இலங்கையில் இருக்கிற பெஸ்ட்டான கேமரா உண்டு.
ம். ம்.
அதில் ஒர்க் பண்ண போகிறோன்னா எனக்கு ஆக ஒரு பதட்டமான நிலையாக இருந்தது. ஓகே, இது ஒரு பெரிய டீமோட ஒர்க் பண்ண போகிறோம்.
ம். சரி. காஸ்டியூம் செக்ஷனுக்குரிய ஏடியா ஒர்க் பண்ணிக்கல வந்து அங்க அந்த என்ன சொல்றது காஸ்டியூம் டிசைனிங் அல்லது காஸ்டியூம் டிபார்ட்மெண்ட்ல வந்து அந்த கண்டினியூட்டின்றது வந்து மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். என்ன சொன்னாலும் ஒவ்வொரு லொகேஷன்ல 2-3 சீன்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு, காஸ்டியூம்ஸ் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒரு சின்ன ஒரு விஷயம் கூட அங்க மீம்ஸ் பல உருவாகிறதுக்கான காரணமா அமைஞ்சிரும். அப்ப இந்த காஸ்டியூம் டிபார்ட்மெண்ட்ல ஆஸ் ஏடி நீங்க எதிர்கொண்ட சேலஞ்சஸ் அல்ல எந்தெந்த விஷயத்துல வந்து நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பங்களிப்பை வழங்கியிருந்தீங்க?
இப்போ எப்படின்னா போன உடனே ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கே பொறுப்பு அப்படிங்கிறதுல வந்து முதல்ல பதட்டமாக தான் இருந்தது. ஏன்னா முதல்ல நான் சஞ்சு சொன்ன மாதிரி நான் எதிர்பார்த்ததை விட நாங்கள் வந்திருக்கிறது வந்து இப்போ என்னை பொறுத்தளவு ஒரு பெரிய க்ரீவ், பெரிய பட்ஜெட், ஒரு பெரிய படத்துல வேலை செய்ய போகிறோம். எனக்கு சார் வந்து கூப்பிட்டு எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணையில தான், ஓ இது வந்து ஒரு சாதாரணமான வேலை இல்லை, ஒரு காஸ்டியூம் டிசைனர்னு தனியாக இருக்கிறாங்க, ஆல்ரெடி ப்ரீ ப்ரொடக்ஷன்ல எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களையும் தாண்டி ஒரு ஏடியாவே ஒரு டிபார்ட்மெண்ட்க்கு அப்பாயிண்ட் பண்ணையில எனக்கான பொறுப்பு வந்து அங்கே ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. சார் வந்து நான் வந்து யூனிவர்சிட்டியில படிச்சுக்கிட்டு இருக்கனால ஒரு இன்டர்ன்ஷிப்பாக தான் நான் அங்கே போகிறேன். எனக்கு வந்து ஆல்ரெடி தியரியா சினிமா அண்ட் ப்ரொடக்ஷன் படிச்சிருக்க ஒரு அறிவு வந்து எனக்கு இருக்குது. அங்கே வந்து நான் தியரியா படித்ததை வந்து ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ண போகிறேன். அப்போ எனக்கு வந்து ரஞ்சித் சார் வந்து ஒரு நாற்காலியில இருக்க வச்சு அழகா சொல்லி கொடுத்தார். நீ வந்து என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது வந்து கோ டிரெக்டர் சுரேஷ் சார்னு ஒருத்தர் ஒர்க் பண்ணாரு. ரஞ்சித் சாரும் அவர் சேர்ந்து எனக்கு வந்து வடிவா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. எப்படின்னா, நீ வந்து தம்பி இதை இதை செய்ய போறீங்க, ஒரு சீன் எடுத்தா அந்த இப்போ எங்களோட படம் வந்து நான் லீனியர்ல போக போகுது, அது வந்து நான் லீனியர்ல போக போகுது.
ம்.
படத்துல வந்து ஒரு 3 சீன் இருக்குது, ஆட்கள் மாறி மாறி நடிப்பாங்க. இப்ப நாங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னா, இந்த சீன்ல வார வர அடுத்த சீன்ல வேற கெட்டப்ல வருவாரு. இப்ப நாங்க ஸ்பொட்டுக்கு போன பிறகு சில நேரம் அந்த சீன் எடுக்க முடியாது, நாங்கள் வேற சீன் எடுக்க போறோம் அப்படின்னு சொன்னா உடனே நாங்கள் எல்லாம் ரெடியா வச்சிருக்கணும். அவர் இந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி அவர் நடிக்க போறாரு, 10 வருஷத்துக்கு முன்னாடி நடிக்க போற சீன் வந்து இன்னைக்கு கேன்சல் ஆகிட்டு 10 வருஷத்துக்கு அப்புறம் உள்ள சீன் எடுக்க போறோம். இப்போ டோட்டலாவே எல்லாம் நாங்கள் ரெடியா வச்சிருப்போம். இப்போ எல்லாமே ஒரு ஒரு நாளும் சீன் கண்டினியூட்டி, அவங்களோட ப்ராப்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி காஸ்டியூம் டிசைனரும் நானுமே ஒரு நல்ல ஒரு கோஆர்டினேஷனாக வேலை செஞ்சதுலேருந்து ஒரு 2-3 நாள் போகையில சிஸ்டம் வந்து விளங்கிருச்சு. இதான் சிஸ்டம், இதான் மேட்டர்னு நான் பிடிச்சிட்டோம். அப்போ 2-3 நாள் போகையில தனியாக எங்களுக்குன்னு வெஹிக்கிள் இருக்கும், எங்களுக்குன்னு எங்களை காஸ்டியூம் வைக்கிறதுக்கு எல்லாமே தனியாக இருக்கும். அது மாதிரி திடீர்னு காஸ்டியூம் வாங்குறேன்னா கூட சார் வந்து ரொம்ப ஃப்ரீயாக, நீங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக ஒர்க் பண்ணுறோமோ அப்போ தான் ஒரு ப்ராடக்ட் வந்து அதோட அவுட்புட் வந்து நல்லா வரும்.
ம்.
அங்கே எந்த ப்ரெஷருமே இருக்காது. இப்போ நான் வந்து ஏதாவது வாங்கணும் அப்படின்னு சொன்னால் நானும் காஸ்டியூம் டிசைனரும் பேசல, தனியாக வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து ஓகே நீங்கள் போயிட்டு வாங்கிட்டு வரலாம், அந்த மாதிரி ரொம்ப ஃப்ரீயாக ஒரு 2-3 நாள்ல எனக்கு வந்து அந்த டெக்னிக் விளங்கிருச்சு.
ம்.
அதுக்கு காரணம் வந்து அவர் வந்து இன்டர்ன்ஷிப்க்கு வந்திருக்கான், இவன் வெளியில போகல இங்க இருந்து வேலை செய்யற அந்த ஒரு முழு அவுட்புட்டையும் எடுத்துட்டு போகணுங்கிறதுல அவர் ரொம்ப தெளிவா இருந்தாரு.
ம். ம்.
எனக்கு மட்டும் இல்லை, என்னோட வந்து 8 பேரும் வேற வேற டிபார்ட்மெண்ட்ல வேலை செஞ்ச எல்லாருமே நாங்க வந்து வெளியில வரையில ஒரு எண்ட் ஆஃப் the project வந்து எப்படின்னா ஒரு நல்ல ப்ராஜெக்ட்ல வேலை செய்திருக்கோம், நாங்க இவ்வளவு விஷயம் இல்ல படிச்சுட்டு போயிருக்கோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியோட
ஆனால் அப்படியான மன திருப்தி தான் இருந்தது.
ஓ சரி.
அதில் உண்மையிலே வந்து ஃப்ரீடம் பண்ணுறது வந்து தான் ஒரு நல்ல ஒரு வேலைக்கு ஒரு இதாக இருக்குது.
ம். ம். ம்.
ஃபர்ஸ்ட் 3 டேஸ் தான் எங்களுக்கு ஃபுல்லாக ஸ்ட்ரகிளாக இருந்தது. ஆனால் வந்து இந்த 3 டேஸை தாண்டினோடனே ஓகே ஒரு ஸ்டைல் எல்லாமே வந்து ஓவரால் எங்களால் டக்குன்னு கெயின் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது.
அந்த ஃப்ரீடம்ன்றது வந்து ரெண்டு தரப்புலையுமே சரியா பயன்படுத்தப்பட வேண்டும். என்று சொன்னால் அவர் ஃப்ரீடம் தாரன்றதுக்காக நாம அதை ஓவர் அட்வான்டேஜ் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது.
அதுதான் இப்போ என்னென்னா
அதே நேரத்தில் அந்த அவர் ஃப்ரீடம் கொடுக்கறதுன்றதுக்காக நாங்க அவர் தாரன்றதுக்காக நாமளும் அதை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அந்த விதத்துல ரெண்டு பேருமே ஒரு பரஸ்பரம் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்தா நிச்சயமா அது நல்ல ஒரு அவுட்புட் கொடுக்கும். நீங்க சொல்லுங்க, இந்த ப்ராஜெக்ட்ல நீங்க எவ்வகையான ஆளுமை, அதாவது உங்களுக்குள்ள எப்படியான மாற்றங்கள் அல்லது எப்படிப்பட்ட அனுபவங்கள் அல்லது எப்படிப்பட்ட படிப்பினைகள் வந்து நீங்க பெற்றுக்கொண்டிருக்கிறீங்க?
பேசிக்காக வந்து நான் சினிமாட்டோகிராஃபி படித்தது ஃபுல் அண்ட் ஃபுல் யூடியூப்பில். வெளியில் நார்மலாக வந்து நார்மலாக நாங்கள் டிஎஸ்எல்ஆர் பாவிக்கிறதுக்கும் சினி லைனில் இருக்கிற கேமரா பாவிக்கிறோமே கணக்கு வித்தியாசம் இருக்குது. அது வந்து நாங்கள் இதில் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் 3 டேஸில் ஓகே எனக்கு இவ்வளோ இருந்தது. ஓகே அரியலட்சுமியில் ஒர்க் பண்ண போகிறோம், லைட் யூனிட் குரு வந்துட்டாங்க, அது 8 பேர், அது பெரிய லைட் மாஸ்டர்ஸோட. அதே மாதிரி கேமரா அசிஸ்டன்ட் ஏற்கனவே 3 பேர் இருக்காங்க. அதோட டிஓபி எங்களுக்கு ஒரு அசோசியேட் இருந்தார் ஆனந்தண்ணா. அவ்வளோ இருக்க இப்போ நாங்கள் வந்து முதல் 3 டேஸ் தான் எங்களுக்கு சரியான ஸ்ட்ரகிளாக இருக்க போன்னு விளங்கிட்டு. ஏன்னா வந்து என்னென்ன எக்யூப்மெண்ட் வந்திருக்கு அங்கே இருந்து என்னென்ன இதுன்னு நாங்கள் லிஸ்ட் தந்துட்டாங்க. இப்போ நாங்கள் அவ்வளோத்தையும் வச்சுக்கொண்டு அவ்வளோத்தையும் யூஸ் பண்ணணும். அப்போ அவர் சொல்கிற எல்லாம் வந்து டக்கு டக்குன்னு சொல்லிடுவார். இப்போ ஒரு சீன் சொல்லிட்டாங்க இந்த டைரக்டர், இப்போ அது அசோசியேட்டும் டிஓபியும் சேர்ந்து எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிட்டு இந்தந்த லைட்ஸ் தான் இங்கே இங்கே பொசிஷன் தான் எல்லாம் வந்து ஒரு 5 மினிட்ஸுக்குள்ள வந்து எங்களுக்கு சொல்லிடுவோம். அப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் 3 டேஸ் வந்து நாங்கள் 3 அசிஸ்டன்ட் என்ன செய்யணும்னா ஃபோனில் ரெக்கார்டை ஆன் பண்ணிட்டு போய் நின்று கேட்போம் என்ன சொல்கிறாரு, எந்தெந்த பொசிஷனில் வைக்க சொல்கிறாங்க.
ம்.
அது கேட்டு அப்புறம் வந்து அங்கே எங்களோட யூனிட் வேனை கிட்ட போய் இருந்துட்டு அதை ஆன் பண்ணிட்டு அதை கேட்டு கேட்டு அங்கே டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ இன்னொரு இது இருந்தால் எங்கள் சகோதர மொழி ஆக்கள்லாம் எங்களோட ஒர்க் பண்ணு. இப்போ அந்த அதுக்குள்ள மொழி தொடர்பாடல் வந்து சரியான பிரச்சனை வந்து டிஓபிக்கும் அவங்களுக்கும் முடியாது.
தொடர்பாடல். ஆஹா.
இப்போ அதுக்காண்டியே எங்களில் ஒரு என்ன ஒரு அசிஸ்டன்ட் இருந்தார் டிரான்ஸ்லேஷன்.
டிரான்ஸ்லேஷன்ஸ். ம்.
அவரும் வந்து டிஓபி அசிஸ்டன்ட்னா சிங்களம் தெரிஞ்சோடய எங்களுக்கு அது சரியான ஈஸியாக போடுது.
ம்.
அப்போ நாங்கள் ஒரு 3 நாளுக்கு பிறகு வந்து அவர்கிட்ட ஸ்டைல் எல்லாமே எங்களுக்கு இந்த ஓவராலாக தெரிஞ்சுட்டு ஓகே இதுதான்.
ம்.
அப்போ அதுக்கு பிறகு வந்து ஓகே இதுதான் லைட் செட்டப் பண்ணால் அதுக்கு தேவையான கட்டர்ஸ் டிஃப்யூஷன்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் முதலே அரேஞ்ச் பண்ணி வச்சிருவோம். அதில் அதை விட வந்து எங்களுக்கு தேவையான இது நம்ம சொன்ன மாதிரி தான் வந்து காஸ்டியூமுக்கு என்ன மாதிரி ஃப்ரீடம் கொடுத்து தனி வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணி இதெல்லாம் வாங்கலாம்னு சொன்னாரோ அதே மாதிரி எங்களுக்கும் ஒரு பட்ஜெட் ஒதுக்கப்பட்டது.
ம். ம்.
இப்போ டிஓபி டிபார்ட்மெண்ட்டோ லைட் யூனிட்டுக்கு தேவையான இதெல்லாம் வந்து நீங்கள் லிஸ்ட்டாக எங்களுக்கு தந்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு அது எல்லாமே வாங்கி தருவோம்ன்ற ஒரு ஃப்ரீடம்.
ம். இப்ப தியரி வைஸ் நீங்க வந்து யூடியூப்ல சில விஷயங்களை படிச்சிருக்கீங்க, இப்படி இப்படி தான் லைட்டிங் இருக்கும். ஸோ உதாரணமா ஒரு இப்படிப்பட்ட ஒரு ஸ்டூடியோல நாம லைட்டிங் செய்யறேன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், key light, fill light, back லைட்னு சொல்லி ஒரு 3 லைட்ஸ் வந்து அப்படி ஒரு பிரதானமா இருக்கும். இதே போல ஒரு ஃபியூச்சர் ஃபிலிம் ஒன்று செய்யக்குள்ள நீங்க இந்த லைட்டிங் சிஸ்டத்துல வந்து எப்படிப்பட்ட டெக்னிக்ஸ் அல்ல எப்படிப்பட்ட லைட்டிங்ஸ் வந்து அவங்க செய்யறாங்கன்றது வந்து ஷார்ட்டா சொல்லுங்க.
அது வந்து நார்மலாக வந்து ஆர்ட் ஃபிலிம் மற்றது கமர்ஷியல் ஃபிலிம் ரெண்டுமே வேறு வேறு செட்டப்லாம் லைட்ஸ் செய்வோம். ஏன்னா ஆர்ட் ஃபிலிமில் வந்து நார்மலாக ஸ்டட்டிக்காக தான் கூட நம்ம ஷாட்ஸ் இருக்கும்.
ம். ம்.
சப்ஜெக்ட் ட்ராவல் ஆகி அது இந்த கன்வர்சேஷன் முடிஞ்சு அவங்கள போக மட்டுமே அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
ம்.
அது மாதிரி கமர்ஷியல் ஃபிலிமுக்கு வந்து வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஷார்ட் ஒரு சீன் வைஸாக எல்லாமே லைட் மாறிக்கொண்டிருக்கும்.
ம்.
இதில் வந்து நாங்கள் கொமர்ஷியல்ஸாக தான் மோஸ்ட்லி லைட் சூஸ் பண்ணது, கொமர்ஷியல் செட்டப்லாம் லைட் சூஸ் பண்ணது.
ம்.
அதை விட இதில் வந்திருந்தது நான் எதிர்பார்த்து போனதை விட கூடுதலாக இருந்தது. ஆனால் அது வந்து ஒரு பெரிய லேர்னிங்காக இருந்தது.
ம்.
அதான் சொல்லுவேன், இப்போ ஒரு படத்தில் இதாக ஒர்க் பண்ணி ஒன்றுமே லேர்ன் பண்ண போனால் அது ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் எங்களுக்கு போயிடும்.
ம்.
ஆனால் இந்த படத்தில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த 30 டேஸ் ஷூட்டிங்கில் வந்து ஃபுல்லாக லேர்ன் பண்ணக்கூடிய மாதிரி இருந்து என்னடா ஒரு ஓகே ஒரு லைஃப் செட்டப் சொல்கிறாண்டா அதை போய் பார்த்துட்டு டக்குண்டு டேக் போய்க்க நாங்கள் போய் மானிட்டரை பார்ப்போம். ஓகே இது செய்தபடியாக தான் இது இப்படி இருக்கு இந்த ஃப்ரேம்ன்றக்காண்டி ஒரு லேர்னிங் இருந்தது.
ம். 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 சரி, ஆக மொத்தத்துல 2 பேருக்குமே இது ஒரு உங்களுடைய எண்ணங்களை நிறைவு செய்த ஒரு பூர்த்தியான படைப்பாகத்தானே நீங்க இதை யோசிக்கிறீங்க.
நிச்சயமா.
சரி, இந்த படைப்புகளுக்கூடாக உங்களுடைய அடுத்தடுத்த படைப்புகளுடைய நகர்வு நிச்சயமாக காத்திரமானதாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய எண்ணமாக இருக்கிறது. ஆகவே வாழ்த்துக்கள். ஏன்னு சொன்னா எல்லாருக்குமே இப்படிப்பட்ட ஒரு சான்சஸ் உடனடியாகவே கிடைக்கிறது இல்லை. ஏன்னு சொன்னால் இந்த துறையோட பயணிக்கிற ஒவ்வொருவருக்குமே தெரியும், ஒரு துறை சார்ந்த ஒரு குழுவினருக்குள்ள உள்ள போகைகளை வந்து நாங்க எவ்வளவு பெரிய சவால்களுக்கு முகம் கொடுக்கணும், எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், எவ்வளவு பிரச்சனைகளை நாங்க முகம் கொடுக்கணும். அதே நேரத்துல எடுத்த எடுப்பிலேயே எங்களை நம்பி இப்படி ஒரு பெரிய ப்ராஜெக்ட்ல எங்களை யாருமே ஒர்க் பண்ண விட மாட்டாங்க. அந்த விதத்துல வந்து நீங்க ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த ஆக்கலன்னு தான் நான் நினைக்கிறேன். சார், உங்களை நம்பி கொடுத்த அந்த வேலையை அதே நம்பிக்கையோட நீங்களும் செய்திருக்கீங்க. அது உங்களுடைய அந்த படைப்பு மேல அல்லது உங்களுடைய துறை மேல உங்களுக்கு இருக்கிற ஆர்வம் தான் அதுக்குரிய விசுவாசத்தை அங்க கொடுத்துருக்கு. ஓகே, உங்க ரெண்டு பேருக்குமே எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அனுபவத்தை வச்சுக்கொண்டு அடுத்தடுத்த படைப்புகளை நீங்க இன்னும் இன்னும் அதிகமான உங்களுடைய ஆர்வத்தை வெளிப்படுத்தி நிறைந்த படைப்புகளில ஆரோக்கியமான படைப்புகளில நீங்க பணியாற்ற வேண்டும் சொல்லி டேன் தொலைக்காட்சி குடும்பம் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நேயர்கள் சார்பாகவும் உங்களுக்கு எங்களுடைய மனம் நிறைந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஊழி திரைப்படம் இன்னும் இன்னும் பல வெற்றிகளை அடைவதற்கும் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுடைய பெருமதியான நேரத்தை எங்களோடு பகிர்ந்து கொண்ட உங்கள் இருவருக்குமே எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். அதே போல இதுவரை நேரமும் எங்களோடு இணைந்து கொண்டிருந்த நேயர்கள் சொந்தங்கள் அனைவருக்குமே நாம் மனம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஊழி திரைப்படத்துக்கு உங்களுடைய ஆதரவுகள் தொடர்ச்சியாக கிடைக்க வேண்டும். திரைகளிலே போடப்படுகின்ற பொழுது அவற்றுக்கான ஆதரவுகளை வழங்குங்கள். இன்னும் இன்னும் அதனுடைய நல்ல விடயங்களை ஏராளமான மக்களை சென்றடைய செய்யுங்கள் என்று சொன்னால் இது எம்மவர்களுடைய படைப்பு என்பதை நாம் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். தொடர்ச்சியாக இதுபோல பல கலைஞர்களை பல படைப்புகளுக்கூடாக நாங்கள் இணைத்துக் கொள்ள காத்திருக்கின்றோம். அந்த இணைவுகளுக்கூடாக ஆரோக்கியமான வெளிப்பாடு இந்த ஊடக பரப்புகளுக்கூடாக நிச்சயம் உங்களை வந்தடையும் என்பது எங்களுடைய நம்பிக்கை. நிகழ்ச்சியிலே தொழில்நுட்ப உதவியை வழங்கிய தனுப்பிரியா அவர்களோடு மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் நான் உங்கள் கேலிஸ். நன்றி நேயர்களே.
We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
Kalai மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, bring.